இந்தியா செய்தது சூதாட்டம், எங்களால் இந்த வெற்றியை ஏற்றுக்கவே முடியாது. ஒவ்வொரு மேட்ச்லையுமே இந்தியா நிறைய சூதாட்டம் பண்ணாங்க, அதனால தான் இந்தியா ஜெயிச்சிருக்கு. இந்த இளம் வீரர்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. ஸோ ஏதோ ஒரு பதட்டத்தில் ஏதோ ஒரு வேகத்தில் எப்படியாவது ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மேட்ச்லையுமே ஒவ்வொரு சூதாட்டம் தான் பண்ணியிருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. ஸோ சிக்கந்தர் ராசா பேசியிருக்க விஷயங்கள் இப்போது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா ஜிம்பாப்வே அணி கூட மிக முக்கியமான டி டுவெண்ட்டி சீரீஸில் கலந்துக்கிட்டாங்க. இந்த சீரீஸில் இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் மொத்தம் ஐந்து டி டுவெண்ட்டி மேட்ச். இந்த ஐந்தில் மூணு ஜெயித்தாலே யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மேட்ச் வின்னர். அந்த நிலைமையில் முதல் மேட்ச்சில் இந்தியா ஜிம்பாப்வே கிட்ட ஒரு அதிர்ச்சி தோல்வியை தழுவினாங்க. அது ஜிம்பாப்வேக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது, உத்வேகத்தை கொடுத்தது. கண்டிப்பாக வரக்கூடிய எல்லா மேட்ச்லையுமே நாங்கள் ஜெயிச்சு இந்தியாவை வீழ்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவில் பேசினாங்க. ஸோ இந்தியாவோட இளம் வீரர்கள் ஜிம்பாப்வேல போய் மண்ணக்கவ போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க பேசின பேச்சுக்காக ரெண்டாவது மேட்ச்சில் இந்தியா அபாரமாக செயல்பட்டு நூறு ரன் ரன் வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. ஸோ இது சிக்கந்தர் ராசாவுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தினது. கண்டிப்பாக விட்ட இடத்த அடுத்த மேட்ச்சில் பிடிச்ச தீரணும்னு சொல்லி எல்லாருமே கடுமையாக ப்ளே பண்ணாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது வந்த எல்லா மேட்ச்லையுமே இந்தியா அதிரடியாக ஜெயித்தாங்க. ஒரு மேட்ச் மட்டும்தான் இந்தியா தனது தோல்வியை ஒத்துக்கிட்டாங்களே தவிர அடுத்த நாலு மேட்ச்லையுமே இந்தியா அற்புதமாக செயல்பட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சாங்க. இதனால் இப்போது இந்தியா இந்த தொடரை கைப்பற்றி கப்பையும் ஜெயிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில சிக்கந்தர் ராசா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒவ்வொரு மேட்ச்லையுமே அவங்க மிக முக்கியமான கேட்ச் மற்றும் பவுலிங் போடும்போது சில சில சூதாட்டம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எங்கள் அம்பையர்கள் சரியாக கவனிக்கலை. ஒரு சில அம்பையர்களுக்கு அவங்க பணம் பட்டுவாடா பண்ணியிருக்காங்க. அதை எங்களுக்கு பார்த்தாலே புரியுது. ஒரு சில மேட்ச்களில் நாங்களே மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு தான் பார்த்தோம். நிறைய பால்களை நோ பாலாக போட்டிருக்காங்க, நோ பாலாக வீசியிருக்காங்க. ஆனால் அம்பையர்கள் எதற்காக அதெல்லாம் சரியாக கவனித்து எங்களுக்கு நோ பால் தரலன்னு தெரியல. இப்படி எங்கள் அணியில் இருக்கக்கூடிய ஒரு சில அம்பையர்களே அவங்களுக்கு வெளியே போயிருக்காங்க. அதனால தான் நாங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கோம். இந்த மேட்சோட வெற்றியை எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. இந்தியா சூதாட்டம் பண்ணி தான் எங்களை ஜெயிச்சிருக்காங்க. உண்மையான சாம்பியன்ஸ் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சிக்கந்தர் ராசா ஒரு சில விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. தோல்வியை ஏற்றுக்க முடியாத சிக்கந்தர் ராசா தனது ரசிகர்கள் மத்தியில் எப்படி இருக்க முடியும்னு தெரியாமல் ஸோ ஒரு சில விஷயங்களை இப்போ கொளுத்தி போட்டிருக்காரு. ஆனால் உண்மையிலேயே இந்தியா எல்லா மேட்ச்லையுமே ஜிம்பாப்வேவை ரொம்ப க்ளீனாக பீட் பண்ணி தான் இந்த கப்பை ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா எந்த மேட்ச்லையுமே அவங்க சொல்கிற மாதிரி எந்த ஒரு சூதாட்டமும் நடக்கலை. தோல்வியை ஏற்றுக்க முடியல. அந்த ஏற்றுக்கிற மனப்பான்மை இல்லாதனால இப்போது அவங்க இந்தியா சூதாட்டம் பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்தியாவுடைய இளம் சிங்கங்கள் ஜிம்பாப்வேல போய் தனது ஆதிக்கத்தை முழுமையாக செலுத்தி இப்போது அந்த மண்ணில் ஜிம்பாப்வேவை ஒட்டுமொத்தமாக க்ளீனாக தோக்கடிச்சு கப்பை வின் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுடைய இளம் சிங்கங்கள் நாளைய தலைமுறைக்கான மிக முதல் அத்தியாயமாக இன்னைக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியா அபாரமாக ஜெயிச்சிருக்கு. ஸோ இது இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் தான்.